உதகையில் சுற்றுலா தலங்கள் மூடப்பட்டுள்ளதால் வாழ்வாதாரமின்றி தவிக்கும் ஐநூறு நடைபாதை வியாபாரிகளுக்கு ஒரு மாதத்திற்கான மளிகை, காய்கறி உள்ளிட்ட நிவாரணப் பொருட்களை வழங்கும் பணி துவங்கியது. தமிழகத்தில் கொரோனா தொற்றின் இரண்டாவது அலை வேகமாக பரவி வருகிறது. அதனை கட்டுப்படுத்த தமிழக அரசு பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்து வரும் நிலையில் கடந்த இருபதாம் தேதி முதல் அனைத்து சுற்றுலா தலங்களும் மூடப்பட்டுள்ளன. உதகையில் உள்ள தாவரவியல் பூங்கா, ரோஜா பூங்கா, தொட்டபெட்டா, படகு இல்லம் உள்ளிட்ட அனைத்து சுற்றுலா தலங்களும் மூடப்பட்டுள்ளதால் சுற்றுலா தொழிலை நம்பியுள்ள ஆயிரக்கணக்கானோர் வாழ்வாதாரமின்றி பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் உதகையில் உள்ள நடைபாதை வியாபாரிகள் ஐநூறு பேருக்கு மளிகை, காய்கறிகள் அடங்கிய நிவாரணப் பொருட்கள் மாவட்ட நிர்வாகம் சார்பாக இன்று முதல் வழங்கப்பட்டு வருகிறது. முதற்கட்டமாக உதகை தாவரவியல் பூங்கா பகுதியில் மாவட்ட ஆட்சியர் என் எஸ் என் திவ்யா கலந்து கொண்டு நூறு பேருக்கு நிவாரணப் பொருட்களை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய என் எஸ் என் திவ்யா, பூங்காக்கள் மூடப்பட்டதால் பாதிக்கப்பட்டோருக்கு நிவாரணப் பொருட்கள் வழங்கப்படும் என்றும் அதற்கான காய்கறிகளை விவசாயிகள் இலவசமாக வழங்க முன்வந்துள்ளதாகவும் மளிகை பொருட்களை சில தொண்டு நிறுவனங்கள் வழங்க முன்வந்துள்ளதாகவும் கூறினார். நீலகிரி மாவட்டத்தில் உள்ள மூன்று சட்டமன்ற தொகுதிகளுக்கான வாக்கு எண்ணிக்கைக்கு வருபவரும் அரசு அதிகாரிகள், காவல்துறையினர், அரசியல் கட்சியினர் கொரோனா தடுப்பூசி போட்டிருந்தால் கொரோனா பரிசோதனையின் நெகட்டிவ் சான்றிதழ் மட்டுமே இருந்தால் மட்டுமே வாக்கு எண்ணிக்கை மையத்திற்குள் அனுமதிக்கப்படுவர் என்றும் இன்னசென்ட் திவ்யா நீலகிரி மாவட்டத்திற்கு சுற்றுலா பயணிகள் வர தடை விதிக்கப்பட்டுள்ளதால் இப்பதிவு முறையில் சில மாற்றம் செய்யப்பட உள்ளதாகவும் இப்பதிவு செய்ய முடியாதவர்கள் நீலகிரிக்கு வருவதற்கான ஏதேனும் ஆவணங்களை கொண்டு வர வேண்டும் என்றும் கூறினார். இன்னசென்ட் திவ்யா நீலகிரி மாவட்ட ஆட்சித்தலைவர் கூறிய பேட்டியின் பொழுது,
நீலகிரி மாவட்டத்துல இந்த டூரிசம் வந்து நம்மளுக்கு இப்ப நிறுத்தினதுனால சாலையோர வியாபாரிகள் மற்றும் இந்த டூர் ஆபரேட்டர்ஸ், கேப் டிரைவர்ஸ் இவங்கெல்லாம் கொஞ்சம் அதிகமா பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதனால இப்போ இந்த லாஸ்ட் டைம் நம்ம லாக்டவுன் அப்போ ஒரு மாசத்துக்கு உண்டான ப்ராவிஷன்ஸ் அப்புறம் காய்கறிகள் எல்லாம் வந்து நம்ம கொடுத்தோம். அதே மாதிரி இப்போ ஆரம்பிச்சிருக்கிறோம். இதுல வந்து ஐநூறு வியாபாரிகள், இந்த சாலையோர வியாபாரிகள் இருக்கிறாங்க. அவங்க எல்லாருக்குமே வந்து படிப்படியாக இந்த ஒரு மாதத்திற்கு உண்டான ப்ராவிஷன்ஸ் மற்றும் காய்கறிகள் கொடுக்கறதுக்கு பிளான் பண்ணியிருக்கோம். இன்று வந்து நூறு பேருக்கு, நூறு நபர்களுக்கு இன்று நம்ம டிஸ்ட்ரிபியூஷன் அரேஞ்ச் பண்ணியிருக்கிறோம். இதுல காய்கறிகள் வந்து ஃபார்மர்ஸே அவங்களே முன் வந்து அவங்க ஸ்பான்சர் பண்ணியிருக்கிறாங்க. அதற்குண்டான பணம் அவங்க வாங்கல. ஃபார்மர்ஸே வந்து பெரிய மனது பண்ணி அவங்க அதை ஸ்பான்சர் பண்ணியிருக்கிறாங்க. இந்த ப்ராவிஷன்ஸ்க்கு உண்டானது வந்து நம்ம த்ரூ ஸ்பான்சர்ஷிப்பும் we are welcoming sponsors. நிறைய பேர் வந்து இதை ஸ்பான்சர் பண்ணலாம். இப்போதைக்கு நம்ம எஸ்டிஆர்எஃப் ஃபண்டிங் வச்சு
மேடம், இப்போ வந்து எலெக்ஷன் நம்ம கவுண்டிங் இருக்குல்ல மேடம், தமிழ்நாடு பூரா என்னன்னா நம்மளுக்கு அந்த வேக்சின் போட்டிருந்தா போதும் அலோவ் பண்ணலான் இருக்கு. நம்ம நீலகிரி டிஸ்ட்ரிக்ட்ல மட்டும் வந்து என்னன்னா நம்ம டெஸ்ட்டும் எடுக்க சொல்லியிருக்கோம் போல.
இல்ல இல்ல எல்லா பக்கமும் டெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்கிறாங்க.
இல்லை மேடம், அது இல்லை, தமிழ்நாடு பூரா வந்து
காலையில
நம்ம டிஸ்ட்ரிக்ட் மட்டும் மாற்றிருக்கோமாமா மேடம்?
மாத்தல. இது வந்து கிளியரா வந்து சிஇஓடைய கைட்லைன்ஸ் வந்து ஆர்டிபிசிஆர் டெஸ்ட் எடுக்கணும் ஆர் வேக்சின் போடணும் அப்படின்றது தான்.
இல்லை,
அதுதான் இன்னைக்கும் நம்ம வலியுறுத்தி சொல்றோம். ஸோ ஒன்று ஆர்டிபிசிஆர் டெஸ்ட் போடணும். பட் என்னன்னா ஃபர்ஸ்ட் டோஸ் போட்டவங்க நிறைய பேர் பாசிட்டிவ் ஆயிருக்காங்க. ஃபர்ஸ்ட் டோஸ் போட்டு அந்த நாட்களுக்குள்ள வந்து அவங்களுக்கு பாசிட்டிவாகவும் வந்திருக்கு. ஸோ அங்கே வந்து என்ன க்ளோஸ் ப்ராக்சிமிட்டியில் இருக்கும் போது ஸ்ப்ரெட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால அதை நம்ம ஆர்டிபிசிஆர் டெஸ்ட் எடுக்கணும்.
நீலகிரி நீலகிரி வந்து நம்ம கவுண்டிங் வரவங்க கண்டிப்பாக வந்து வேக்சினும் போட்டுக்கணும், டெஸ்ட்டும் எடுக்கணும் மேடம்.
இல்ல, வேக்சின் இப்ப போட முடியாதுல்ல, இன்னும் ரெண்டு மூணு நாட்கள் தான் இருக்குது.
ரெண்டும்.
வேக்சின் போட்டுட்டே தான் இருக்கிறோம். டெய்லி வந்து நம்ம நாற்பத்தைந்து வயதிற்கு மேற்பட்டவங்களுக்கு வேக்சின் போட்டுட்டே தான் இருக்கிறோம். நிறைய பேர் அதுல வேக்சினும் போட்டிருப்பாங்க. பட் ஆர்டிபிசிஆர் டெஸ்ட் எடுத்தா நம்மளுக்கு வந்து இன்னும் வந்து we can be doubly sure. ஏன்னா அது வந்து குறுகிய இதுல வந்து நிறைய பேர் இருக்கிறதுனால இது தொற்றுக்குண்டான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதனாலதான் இந்த தடவை சிஇஓ சார் வந்து ஆர்டிபிசிஆர் டெஸ்ட்
இல்லை, கவுண்டிங்கு தான் கேட்குறேன் மேடம். கவுண்டிங் சென்டர் கவுண்டிங் தான் மேடம்.
கவுண்டிங் தான், கவுண்டிங் ஏஜென்சி
மேடம் இது இ ரெஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா அந்த ஆப்ஷனே காமிக்க மாட்டேங்குது.
இல்ல. இப்ப வந்து டூரிசம் வந்து பேண்டுனால இப்ப அந்த ஆப்ஷன் வந்து எடுத்திருக்கிறாங்க. அவங்க ஆவணங்களை காமிச்சிட்டு இப்ப அவங்களுக்கு வந்து இங்க ஏதாவது சொத்து இருக்குது, இல்ல அதை பார்க்க வராங்க, வீடு பார்க்க வராங்க, ஆவணங்களை காமிச்சு
இ பாஸ் கொண்டு வருவோம் அது.
இ ரெஜிஸ்ட்ரேஷன் தேவையில்லைங்களா மேடம் அப்படி வரவங்களுக்கு?
அதை இப்ப இ ரெஜிஸ்ட்ரேஷன் அந்த ஆப்ஷன் எடுத்துட்டாங்க. டூரிசம் இப்ப இல்ல இல்ல இப்ப வந்து வித்தின் the districts வந்து இப்ப டூரிசம் வராத பேண்டுனால அந்த ஆப்ஷன்
அது ஸ்டேட்டுக்கு மட்டும் தான் இருக்கு மேடம். அது ஸ்டேட்டுக்கு மட்டும் தான் இருக்கு.
ஒரு ரிலேஷன் வீட்டுக்கு வராங்கன்னா எப்படி மேடம் நம்ம அதுக்கு?
ஏதாவது ஒரு டாக்குமெண்ட் அவங்க இங்க யாரா ஏதாவது ஒரு ப்ரூஃப்.
ஏன்னா நாளைக்கு எல்டா ஸ்கூல் எல்லாம் முடியுதாமா மேடம்? எல்டா ஸ்கூல் நாளைக்கு முடியுதுங்களாம்மா?
ம்
அந்த பேரண்ட்ஸ் எல்லாம் குழந்தைங்களை கூப்பிட்டு வராங்களாம்மா? அது அவங்களுக்கு என்ன பண்ணுறது?
இல்ல, இப்ப குட் ஷெப்பர்ட்லயும் அதே மாதிரி தான் சொன்னாங்க. இப்ப அதை வந்து நம்ம இன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறோம்.
ஏதோ ஒரு டாக்குமெண்ட்.
அவங்க வந்து இந்த சைல்டோடய ஏதாவது ஒரு டாக்குமெண்ட்டை காமிச்சு.